கொஞ்சம் அழகு காட்டு தலைவாடுறேன்னா காகம் சொன்னுதான், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அழைப்பு வந்து விட்டது, அழைப்புக்கு போய் பதில் சொல்லிட்டு வரேன்னு தான். என்ன அழைப்பு வந்தது, என்ன முக்கியமான வேலைன்னு கேட்டா காகம் சொல்ல மாட்டேங்கிறது. பெரியாழ்வார் யசோதைக்கு புரிஞ்சு போச்சு. ஓ, அந்த வேலைக்கு போறியா, அந்த வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல எங்க கண்ணனுக்கு குழல் வாரணும், அதுதான் முக்கியம், நீ எங்க போப் போறேன்னு புரிஞ்சுடுத்து. அழைப்பு வந்ததுன்னதே, ஆமா, நமக்கு வரும் தொலைபேசி அழைப்பு மாதிரி காகத்துக்கு அழைப்பு என்னன்னா கா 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 என்று அழைக்கிறார்களாம். சாதம் உருண்டை, நீரில் கலந்த சாதம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காக்காய்க்கு உருண்டை வச்சதும் என்ன சொல்லுவோம், கா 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 கூப்பிடுவோம் இல்லையா? அதுதான் காகம் சொல்றதான், எனக்கு போன் கால் வந்துருத்து நான் போகணும் அப்படின்னா இது என்ன அழைப்புன்னா காக்காய்க்கு சாதம் உருண்டை வச்சுட்டா சாப்பிட போவேங்கிறது. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நீ அதை அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல கண்ணபிரானை பார். கிருஷ்ணனுக்கு குழல் வாரணும்னு சொல்லி இவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி நீயும் ஒத்துண்டதுக்கு அப்புறம் சாப்பிட வரேன்னு போனா அங்க உன் கூட்டத்தோடு சேர்ந்து நீ சாப்பிடுவ. அப்ப இன்னொரு காகம் உன் காதுல ஏதாவது சொல்லி கொடுக்கும், அது என்ன கிருஷ்ணனுக்கு குழல் வாடுறதுக்கு உடனே ஒத்துண்டியா, ஒத்துக்காத, கொஞ்சம் அடம்பிடி, கொஞ்சம் பிகு பண்ணு, ஏதாவது சொல்லி கொடுக்கும், மறுபடியும் வருவ, மறுபடியும் பேச ஆரம்பிப்ப, இதெல்லாம் நான் விட மாட்டேன். அதனால நீ ஓடி திரியாதே, நீ இப்போ ஓடி போகாதே, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், உன்னை சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. முதல்ல பகவானுக்கு பண்ணக்கூடிய திருவாராதனம், பெருமாளுக்கு பண்ற கைங்கரியம், அதை முடிக்கணும், அப்புறம்தான் சாப்பாடு. எல்லாருக்கும் அதுதான் வழக்கம். இப்ப நாமும் ஒவ்வொரு வீட்டிலுமே காலை எல்லாரும் சாப்பிடத்தான் போறோம். ஆனா சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், நீராடி நெற்றிக்கிட்டு கொண்டு அனுஷ்டானம் பண்ணி பெருமாளுக்கு முதல்ல திருவாராதனம். அவர் காரியம் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தானே நாம சாப்பிடுறோம். என் காகமே நீ மட்டும் அவனை கவனிக்க மாட்டேன், நான் முதல்ல போய் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்ண வருவேங்கிறியே, இது நியாயமா? காகம் கேட்டுதான், இது நன்னா இருக்கே, பெருமாளுக்கு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும்னா எப்படி அப்படின்னு கேட்டுதான் காகம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, காகமே இது உனக்கும் எனக்கும் மட்டும் இல்ல, வைகுண்டத்துல நித்திய சூரிகள் இருக்காளே, அதாவது ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், அவ என்ன பண்றான் பாரு, முதல்ல பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணுவா, அவனை நன்னா ஆராதிச்சுட்டு அவன் குணங்களையே உணவா எடுத்துப்பா. அவளுக்கு வேற குணங்கள் தேவை, வேற உணவு தேவையில்லை, எம்பெருமானுடைய குணங்கள் தான் அவளுக்கு உணவு. உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் அந்த பரவாசுதேவனாகிய எம்பெருமான் அவனையே அனுபவிச்சுப்பா. அது போலத்தான் நாமும் சரி, நமக்கு வயத்து பொழப்புக்கு சாப்பிட்டு தான் ஆகணும்னாலும் முதல்ல அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும், அவனுக்கு பிரசாதம் சமர்ப்பிக்கணும், அதை வாங்கித்தான் நாம சாப்பிடணும். அவன் எளிமைதான் பெரிய வியப்பு. அந்த வியப்பான எளிமையாலதான் காகம் வேணும் காகம் வேணும்னு ஒன்ன நோக்கி கை காமிச்சுட்டு இருக்கான், ஏழு பாட்டா கை காமிச்சுட்டு இருக்கான். இதற்கு மேல் காகமே நீ மறுக்க கூடாது, நீ சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் போய் சாப்பிட்டுக்கலாம், முதல்ல கண்ணன் காரியத்தை பாருங்கிறா.